அனைவருக்கும் வணக்கம். Ayyanar Thunai today episode ரொம்பவே டென்ஷனாக இருக்காங்க சோழன். ஏன்னா அழுதுகிட்டு இருக்காங்க நிலா. அது என்ன பண்ணி சமாதானப்படுத்துறதுன்ட்டு அவங்களுக்கு தெரியல. ஏங்க இப்படி அழுகாதீங்கன்றாங்க. எதுக்குங்க இப்படி அழுதுட்டு இருக்கீங்க, எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது, என் அப்பா இப்படி எல்லாம் பேசிட்டாங்கன்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதை பற்றி நீங்கள் பெருசாக ஏன் யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்றாங்க. எதை பற்றியும் நீங்கள் பெருசாக யோசிக்க வேண்டான்றாங்க. எல்லாமே சமாதானப்படுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. தேவையில்லாத விஷயங்களை யோசிச்சு நீங்கள் ஏன் இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்ட்டு சமாதானமாக பேசிட்டு இருக்காங்க. சரி வெளியே ஒரு ரவுண்ட் போகலாமான்றாங்க. என்னது இல்லை வெளியே ஒரு ரவுண்ட் போனாவாச்சு நீங்கள் ஓகேவா இருப்பீங்களான்றதுக்காக தான் வெளியே போகலாமான்றாங்க. ஆ போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இவ்வளோ நேரத்துக்கு அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இவ்வளோ நேரத்துக்கு ஒரு மாதிரி சூப்பராக இருக்கும் அந்த பிளேஸ்ன்றாங்க. போயிட்டு வரலாமே சரின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள் பிரச்சனை ஏங்க இங்கெல்லாம் ஏரியாவில் பிரச்சனையே வராதுங்கன்றாங்க. அப்புறம் உங்களுடைய அப்பா அங்கே இருக்க சவுண்ட் கேட்டுக்கிட்டு இருக்கோம், அது பெருசாக எடுத்துக்க வேண்டாம் வாங்க போகலாம் அப்படின்ட்டு அங்கேருந்து ரொம்ப ஜாலியாக கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறமா பைக் தான் இருக்க, கார் என்னாச்சு, அதுவா அது ஆஃபீஸில் விட்டு இதை எடுத்துகிட்டு வந்தோம் அப்படியா சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய அண்ணன் சோனா அதை பார்த்து சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா லாங் ட்ராவல் போகிறாங்க. ஏங்க நம்ம வெளியே வந்து 1 hour ஆகிடுச்சுங்க. என்னது 1 hour ஆச்சா, வந்ததும் தெரியல நம்மளுக்குன்றாங்க. டைம் போகிறது தெரியலங்க அவ்வளோதான்றாங்க. உண்மையிலே வந்து மனசுக்கு இப்போ தான் ரிலாக்ஸாக இருக்குது. அவ்வளோதாங்க, இங்கே வெளியே வந்தால் எல்லா பிரச்சனையுமே சால்வ் ஆகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா பிரச்சனை சால்வ் ஆகிடுச்சு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் வெளியே போயிட்டு ரொம்ப ஜாலியாக எல்லாம் எடுத்து பார்க்குறாங்க. இங்கே பீச் இருக்குது போகலாமா, பீச்சா இவ்வளோ நேரத்துக்கா, எங்கே அது சூப்பராக இருக்கும் வாங்கன்னு கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறம் இங்கே பஜ்ஜி போடுவாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிடலாமா, எங்கள் பஜ்ஜிலாம் கூடவா போடுவாங்க, எங்கே இங்கே பஜ்ஜி தாங்க அல்மிட்டே சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அங்கேருந்து போகிறாங்க. அப்புறம் போலீஸ் வந்து இங்கே என்ன பண்ணுறீங்க சார், எங்கள் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் தான், இந்த மாதிரி எல்லாம் இங்கே உட்காரக்கூடாதுன்னு வான் பண்ணிட்டு போகிறாங்க. எங்க அந்த தாலியை கழட்டிடுறேன் கழட்டிடுறேன்னு அந்த தாலி இருக்கிறதுனால தான் இப்போ போலீஸ் நம்மளை விட்டு போயிருக்காங்க. தாலி எவ்வளோ முக்கியம் பார்த்துக்கோங்க, கழட்டியே போட போகிறீங்க. ஆ சரின்றாங்க. பஜ்ஜி சாப்பிட்றாங்க. ஏங்க பஜ்ஜி எதுக்குன்னு சொன்னீங்க, என்னை விட ஃபஸ்ட்டு சாப்பிட்டதே நீங்கள் தான், நல்லா இருக்குல்ல அதுதான் சாப்பிட்டேன்னு சொல்கிறாங்க. அப்புறம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் சில விஷயங்களை பேசிட்டு போகிறாங்க. ஏங்க சீக்கிரமாகவே வந்து உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கும், பெரிய ஆஃபீஸில் வேலை செஞ்சு நிறைய நீங்கள் சம்பாதிப்பீங்க, கண்டிப்பாக அதை நடக்கும்ன்றாங்க. அப்படியே நடக்கட்டும்னு சொல்லிட்டு சந்தோஷமாக பேசிட்டு போகிறாங்க. அப்புறமா அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா சமையல் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணன் எல்லாம் தூங்கிட்டு இருக்காங்க, எழுப்ப வேண்டாமா, நீங்கள் என்னடா விட்டுருக்கீங்க, தூங்கிட்டு விடுமா, விசில் சவுண்ட் கேட்டால் அவங்க எந்திரிப்பாங்கன்னு தான் அப்படி பண்ண, அதுக்குள்ளே விசில் இருந்துச்சு. அண்ணா நீங்கள் வேஞ்சாலும் அப்படி இருக்கலாம், என்னால் அப்படி இருக்க முடியாது, என்னம்மா பண்ண போகிறேன், நான் டிஸ்டர்ப் பண்ண எதுவும் சொல்ல மாட்டீங்களா, டம்ளரில் தண்ணி எடுத்துட்டு போய் ஊற்றுறாங்க. நான் தான்றாங்க. எவ்வளோ நேரம் தூங்கிட்டு இருக்கீங்க, அவங்க ஒருத்தரே கஷ்டப்படுறாங்க, இனிமேல் ஷார்ப்பாக 7 மணிக்கு எழுணும், 10 மணிக்கு எழுற வேலை 11 மணிக்கு எழுற வேலை வைக்கக்கூடாதுன்னு வான் பண்ணுறாங்க. எல்லாருமே அந்த டைமுக்கு எந்திரிச்சாங்க. ஸோ அதை நினச்சி சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.